அதுக்காக சார் சொன்ன மாதிரி பை ரோடு வந்தேன் என் கொச்சின்ல இருந்து ரொம்ப லேட்டாக இருந்துச்சு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது ஒரு பத்து பத்தரை மணிக்கு கொஞ்சம் பழைய சாதமும் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு மொத்தமாக சாப்பிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இவ்வளோ டயர்டாக வந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படியே தூங்கிட்டேன் தூங்கிட்டே இருக்கிறது உலகத்தில் வேற எதுவுமே வேண்டாம் என்னத்துக்கு ஆனால் நினைச்சா பாது அதெல்லாம் உடனே தேவையில்ல அழகாக போயிட்டு இருக்கு என்னென்னமோ கனவு எல்லாம் வந்துட்டு இருக்கு திடீர்னு தியாகுசாரிய அந்த பாய்ஸ் ஒரு இருந்து கன கம்பீரமானது அப்படி சரியோ சார் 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 சாரி சார் சாரி சார் என் வீட்டுக்கார பிச்சு எடுத்துடுறாரு நீ வரேன் கரெக்டா சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புறாரு அதாவது ரொம்ப ஒரு மிலிட்ரி மாதிரி தியாகு சார் கரெக்டாக பண்ணிச்சலாக எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கும் நம்ம இதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஐயோ நம்ம மறந்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமே தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபோரில் ஃபர்ஸ்ட் டைம் தியாகசார் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் கொம்பேரி மூக்கன் அந்த படத்தில் நான் ஹீரோயினாக நடித்தேன் சரிதா மேம் இருந்தாங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்களும் இருந்தாங்க அந்த படம்தான் நான் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணேன் அவரோட

அந்த படம் ட்ரெயின்ல ஷூட்டிங் அப்ப செங்கல்பட்டு ஸ்டேஷன்ல தான் ஷூட்டிங் வந்தாகணும் சொல்லியாச்சு அதான் தியாகசார என்னமோ முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்காரு போல இருக்குது கிளைமேக்ஸ் நடந்துட்டு இருக்குங்க இப்போ இந்த நேரத்தில் நீங்க கொண்டு வந்து வைக்காதீங்க அதுக்கப்புறம் கொடுக்குறோம் கண்டிப்பா கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு நாங்க ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ண சொல்லி பார்த்தாச்சும் உங்க கேட்கற மாதிரி இல்ல ஏவிஎம்ல இது பிரசாத் இல்ல செட்டு போட்டு பிரசாத் தான் தேவதி பிரசாத் தான் பிரசாத் ஸ்டுடியோல செட்டெல்லாம் போட்டு

இதெல்லாம் ஒன்றும் நல்லா இருக்காது நீங்கள் கேளுங்க போய் தேவ சார் கேட்டு நீங்கள் வாங்க கிளம்பி வாங்க ஒவ்வொரு தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் எனக்கு தேவ சார் வேறு பிஸியாக இருக்கார் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு பக்கம் ஆக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் ஃபைட் பண்ணும் அவர் நான் முதல்ல போய் ஏ ஜெகந்நாத் சார் டைரக்டர் சார் கிட்ட கேட்டேன் சார் சார் அவங்க வந்து நிற்கிறாங்க ஏமா அவனுக்கு எந்த ஒரு அப்படிம்பார் அவரு அப்ப என்கிட்ட எல்லாம் சொன்ன முதல்ல பயம் அப்புறம் சொல்லி கொடுத்துட்டாங்க உங்க ஊர் தான் சார் சொல்லிடு அப்புறம் அப்புறம் தான் ஹீரோ கேடு அப்படின்ட்டாரு நான் போய் தியாக சார் தியாக சார் ஒரு நிமிஷம் வாங்கல அவங்க வந்து நிக்கிறாங்க ஒரு அஞ்சாவது தடவை அவரை போட்டு பிச்சு புடுங்கி எடுத்துட்டேன் சரி என்ன முடியவே முடியாது தெரிஞ்சு போச்சு மெச்சூரிட்டி இல்ல வயசும் இல்ல இது இது ஒண்ணுமே புரியவும் புரியல என்ன பண்றதுன்னு தெரியல இங்கே வா ஒரு நல்லா கேட்டுக்கோங்க உங்க இப்போ அவசரப்பட்ட பிரயோஜனம் இல்லை சொன்னேன் ஒரு ரசி உங்ககிட்ட என்னுடைய ட்ரெயின் வெஸ்ட் மாம்பழத்தில் நிக்கிது அங்க தான் நான் பார்க்கிங் பண்ணி வச்சிருக்கேன் அதை வந்து ஒரு நாள் இல்லை பத்து நாள் கூட அவங்க ஃப்ரீயா எடுத்துக்கிட்டோம் ஒர்க் பண்ணலான்னு சொன்னேன் இது எதுக்கு பணம் கொடுத்து செங்கல்பட்ட கொண்டு போய் நஷ்டம் தானே உங்களுக்கு நான் சார் ஐயோ பயங்கர நஷ்டம் அதனால கவலைப்படாதீங்க அவங்க போயிடுவாங்க அவங்க ஒரு பக்கம் கிளம்பிட்டு வாங்க நீங்க இதை கவனிங்க எப்படி நான் இங்க உள்ள உக்காந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் போய்கிட்டு இவங்க நின்று நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே வந்துட்டாங்க அவங்க என்ன சார் அது இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு அவங்க வராங்கன்னு சொல்லிட்டுறாங்க வண்டியில அவ்வளவு நேரம் இருந்தா போறேன் வெளியவே வரவே மாட்டேன்ட்டாங்க நான் சரி கவலைப்படாதீங்க சார் தியாகு சார் ட்ரெயின் மிஸ்ட் மாம்பலத்துல நிக்கிது அந்த ட்ரெயின்ல நீங்க வந்து பத்து நாள் கூட எடுத்துக்கோங்க அவர் சும்மா பார்க் பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டாரு நீங்க பணம் எல்லாம் கொடுக்க வேண்டாம்னு என்னதே தியாகு சார் ட்ரெயின் மிஸ்டர் மாம்பலத்துல நிக்கிதா ஏமா நீ என்னம்மா படிச்ச நீ ஒரு ஒன்பதாவது படிச்சேன் பரிட்சை எதுனே இல்லையா இல்லை சார் பரிட்சைல தான் முந்தான படிச்சு ஷூட்டிங் வந்துச்சு நல்லா வேலை எழுதி எழுதி தொலைச்சிருந்துருப்பேன்

அன்றிலிருந்து ஆரம்பித்த அந்த மரியாதைக்குரிய நட்பு இன்று வரையிலும் இமியலையும் அளவும் குறையவே இல்லை இமியளவும் பிரச்சுவனா ஃபர்ஸ்ட் நான் எந்த படத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆரம்பிச்சோமோ பார்த்தோமோ தமிழுங்கிற படத்துல தான் நாங்கள் ஒன்னா ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் இருந்து இன்ன வரைக்கும் பிரச்சு எனக்கு நல்ல நண்பர் சகோதரர் எந்த இடத்துலையும் எந்த அத்தராத்திரத்திலையும் கூப்பிட்டுட்டு பிரச்சுவ இப்படி இருக்கு தேவி இப்படி இருக்குன்னு சொன்னாக்கா வரக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு மரியாதை அதுதான் அவங்க ப்ரொடக்ஷன்கிட்ட இவெல்லா தடவை மன்னராக எடுத்தாங்க அப்பவும் என்னை கூப்பிட்டா தியாகுஜி அப்பவும் போய் ஒர்க் பண்ணும் நல்ல ஒரு கேரக்டர் ரொம்ப நல்ல சந்தோஷமாக ஒர்க் பண்ணும் இந்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது என்னுடைய மாமியார் இறந்த நேரம் நாங்கள் அந்த போயிட்டு வண்டியில் அப்போ தான் ட்ரேந்திரத்தில் ஃப்ளைட் இறங்கி கொல்லம் இருக்கோம் தியாகு சார் ஃபோனு ஒரு ஊசி நான் சொன்னேன் அந்த படம் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் ஷூட்டு அதுக்கு முன்னாடி எல்லாம் பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் நான் சொன்னேன் சார் எப்படி ஒரு சூழ்நிலை ஐயோ அதை முடிங்க முடிங்க அதை முடிச்சிருக்கேன் முடிச்சுட்டு வந்துருங்க பரவாயில்ல அப்படின்ட்டாரு ஆனா அந்த அஞ்சு நாள் முதல் சடங்கு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்காரர் சொன்னார் அந்நியாயம் எல்லாருக்கும் சிம்ரன் எல்லாருடைய பிரியா எல்லாம் நிறைய பேர் காம்பினேஷன் இருக்கு அதனால நீ போயிட்டு வந்துரு பரவாயில்ல நான் இங்கிருந்து சமாளிச்சு கரைவிருந்தார் அப்படிதான் நான் வந்தேன் வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனரால ஃபர்ஸ்ட் டே ஷூட் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டக் ஆயிடுச்சு கே எஸ் ரவி மாஸ்டர் பெரிய டைரக்டர் ஆக்டர் அவரே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவ்வளோ நேரம் அதையும் பொறுமையாக பார்த்துக்கிட்டார் ஒரு டைரக்டருங்கிற முறையில் ஒரு சின்னதாக ஒரு சத்தம் அது கூட தேவை சாது லொக்கேஷனில் எந்த விதமான ஒரு இதுவும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு பெயினோ ஸ்ட்ரெயினோ கொடுத்ததே கிடையாது நான் பணம் திருப்பி கொடுத்துட்டேன் எல்லார்கிட்டே நோட்டீஸ் தான் எடுக்கலை எல்லாத்துக்கிட்டே சொல்லிட்டார் அவர் ஆனால் அதுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க என்கிட்ட ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் வாங்கினார் ஒரு டென் டு டுவெல் டேஸ் தேவைப்படும் ஒரு விஷயம் ஏழு நாளுங்கிறது பேரு தான் சில டாக்டர் ரெண்டு ரெண்டு மணி நேரம்தான் தான் ஒர்க் பண்ணியிருப்போம் அவர் மேலே நான் வச்சிருக்கிற அந்த என் மேல அவர் வச்சிருக்கிற அந்த கான்பிடன்ஸும் அவர் மேல நான் வச்சிருக்கிற மரியாதையும் ரொம்ப தைரியமா ஒரு சீது அந்த மாதிரி தான் அந்த டாக்டர் வித்துக்கிட்டே நீங்க வந்து வருவீங்க ஸ்டாண்ட்ல இந்த மாதிரி சீன் ஓகே அப்படின்றார் சார் அது இந்த டயலாக் பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும் பரவாயில்ல அதுலேயே பல சீன்ஸ் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு ஸோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் முடிச்சுட்டார் எனக்கு மனசு உறுத்துது இவ்வளோ நாளைக்குன்னு சொல்லி ஒரு பேமெண்ட் பேசிட்டு இப்படி வந்துட்டு என்ன வீட்டுக்காரர் சொன்ன ரொம்ப தெரியல எனக்கு மனசு ரொம்ப அறியும் ஐயோ அவன் வேண்டாமா வேண்டாம் திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் ரகசியமா டப்பிங் தேட்டரில் கொண்டு போய் கொடுத்ததை இப்படி வகைரமாக சொல்கிறது தான் நான் பிரஸ்மீர் கூப்பிட்டு கொடுத்துருப்பேன் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டாரு எல்லா சேனல்லையும் சொல்லிட்டாரு பட் இனி ரொம்ப சந்தோஷமான ஒரு நிமிஷம் தான் அங்கிருந்து வந்து அந்த டயர்ட்ல எதுவோ எதுவும் லேட் ஆகும்னு ரொம்ப அவசர அவசரமா வந்தேன் ஆனா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி மிஸ் பண்ணி ரொம்ப பெரிய ஒரு இது நஷ்டமா இருந்திருக்கும் நல்ல படம்ங்க நல்ல படம் ஃபீல் குட் ஃபிலிம் சொல்ல முடியாது என்ன அது இருக்கு இது எல்லா கேரக்டர்ஸுமே மனுஷருடைய அந்த பச்சையான எல்லா சுபாவங்களும் எல்லா குணாதிசயங்களும் இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் மட்டுமே இருக்கு இந்த படத்துல அந்த சுயநலம் நான் வாழணும் ஏன் படம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு படம் அந்த மாதிரி கேரக்டர் அந்த நேரத்தில் சென்டிமெண்ட்ஸ் நம்ம வறந்துடுவோம் நான் எனக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாமே பட் ஒவ்வொரு கேரக்டர்ஸுக்கும் கரெக்டான ஒரு ஃபினிஷிங் கரெக்டான சில சமாச்சாரங்கள் நம்மளுடைய நேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டி வருவோம் அந்த ஸ்கிரிப்டில் அது எல்லாமே தியாகராஜ் சார் ஃபிளெக்சிபிளாக இருந்தார் ஸோ நல்ல ஒரு காம்பினேஷன் இந்த ஒரு காம்பினேஷன் வேறு எந்த படத்துலயும் அமைஞ்சது கிடையாது ஸோ நல்லா வரும் நல்லா வரணும் எல்லாருடைய சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை வாழ்த்துங்க நன்றி வணக்கம்